Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாறனும் வீராவும் மொட்டை மாடியில் பாட்டு கேட்டுக்கிட்டே ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து ராகவன் ஃபோன் பேசிக்கிட்டே மொட்டை மாடிக்கு வராரு. உடனே மாறனும் வீராவும் அங்கிருந்து ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ராகவன் அந்த செட்டப் எல்லாம் பார்த்துட்டு யார் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஒரு மாதிரி நல்லா தான் இருக்கு, நாம கண்மணியை வர வைப்போம் அப்படின்னு கண்மணிக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து மாறன், அட பாவி, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணா மொத்தமாக கெடுத்துட்டானே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்து வீரா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ராகவன் கண்மணி வந்ததுக்கு அப்புறமா கண்மணி கிட்ட வந்து எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க, கண்மணி அதெல்லாம் பார்த்துட்டு சூப்பரா இருக்குங்க, எப்போங்க இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்க, உடனே ராகவன் இப்பதான் உனக்காக இப்பதான் எல்லாமே நானே போய் கடையில வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ண அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி வா உள்ள போய் உட்காரலாம் அப்படின்னு உள்ள போயிட்டு உட்கார்றாங்க. எனக்கு டேப் ரெக்கார்டர்லாம் இருக்கு அப்படின்னு கேட்க, உனக்காக தான், உனக்கு பாட்டு போடணும்ல அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல, மாறன் வந்துட்டு அட பாவி என்னென்னலாம் பொய் சொல்றான் பாரு, எப்படி மாறிட்டான் இவன் அப்படின்னு சொல்ல, அப்போ வீரா வந்துட்டு பாத்தியா உங்க அண்ணன் எவ்வளோ ஸ்மார்ட்டா இருக்காரு பாரு அப்படின்னு மாறனை வெறுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கண்மணி வந்து சொல்றாங்க, என்னங்க பாட்டு அதில் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்க, அப்போ ராகவன் வந்து முழிக்கிறாரு. அப்போ மாறன் சொல்றாரு, பாத்தியா இப்போ மாட்டிக்க போறான் பாரு அப்படின்னு சொல்ல, உடனே ராகவன் வந்து என்ன சொல்றாருன்னா, உனக்கு சர்ப்ரைஸ் தானே இது, அதனால பாட்டு போட்டாதான் தெரியும் உனக்கு, அதுக்கு முன்னாடிலாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இளையராஜா பாட்டு போட்டதுமே, எனக்கு இளையராஜா பாட்டு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும் அப்படின்னு ராகவன் கிட்ட கேட்க, எனக்கு எல்லாமே தெரியும் கண்மணி அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்துட்டு உங்க அக்காக்கும் இளையராஜா பாட்டு தான் பிடிக்குமா அப்படின்னு கேட்க, இல்ல அவளுக்கு இளையராஜா பாட்டெல்லாம் பிடிக்காது, அவளுக்கு AR Rahman பாட்டு தான் பிடிக்கும், அவளும் பொய் சொல்றா பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க, இங்க இவங்க ரெண்டு பேரும் அந்த பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. வீராவும் மாறனும் வேற வழி இல்லாம அப்படியே அதுக்கு பின்னாடி வந்து படுத்து அப்படியே தூங்கிடுவாங்க. மறுநாள் காலையில கண்மணி வந்துட்டு நல்லா ராகவன் மேலே கை போட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. டக்குன்னு எந்திரிச்சதுமே நல்லா தூங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே அங்கிருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வீராவும் மாறனும் வந்து எந்திரிக்கிறாங்க. வீரா அப்படியே மாறனோட தோல்ல சாஞ்சுக்கிட்டே அப்படியே தூங்கிட்டு இருப்பாங்க. உடனே எந்திரிச்சு பார்த்து, என்ன அப்படியே நைஸா அவன் தோள் மேல சாஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்க, உடனே மாறன் வந்துட்டு, என்னது நீ என் தோள் மேல சாஞ்சுக்கிட்டு என்னோட ஷோல்டரை வந்து நீ பில்லோ மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டு என் மேல வந்து சொல்றியா நீ, அப்படியே எனக்கு எப்படி தெரியுமா வலிக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே கீழே இறங்கி வராங்க. அவங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வள்ளி அவங்கள வந்து பார்த்துருப்பாங்க. அவங்க அப்படி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்ததுமே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி வள்ளி அவங்க ரெண்டு பேரையும் ஒரு போட்டோ வந்து எடுத்திருப்பாங்க.
கீழே இறங்கி போனதுமே அவங்க ரெண்டு பேருக்கும் காஃபி போட்டு கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா, என்னம்மா நைட்டெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்தீங்க போல இருக்கு, சரியான பாட்டு தான் போல இருக்கு அப்படின்னு சொல்ல, என்ன எங்களோட பர்சனல் எல்லாம் நீ ஒட்டு கேட்டியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வள்ளி, நான் ஏன் ஒட்டு கேட்குறேன், அதுதான் ஊருக்கே கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் மாறா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, நான் வந்து ஃபோட்டோ எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை மாறன் கிட்ட காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு நல்லா இருக்கே, இது நீ எனக்கு அனுப்பு, இதை ஸ்டேட்டஸாக வச்சு வெறுப்பேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்மணி ரொம்ப வேக வேகமாக ராமச்சந்திரனுக்காக சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி ராமச்சந்திரனை சாப்பிட்றதுக்காக வந்து கூப்பிடுறாங்க. ராமச்சந்திரன் அதுலேருந்து எஸ்கேப் ஆகணுன்றதுக்காக, இல்லைம்மா எனக்கு வேண்டாம், எனக்கு இப்போ பசிக்கல, டைம் வர ஆகுது, நான் கடைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்து வள்ளி, பாத்தியா அண்ணன் எவ்வளோ சூப்பராக எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க ராமச்சந்திரன் வெளியில போயிட்டு ஹோட்டல்ல சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு வெளியில வரும்போது ஒரு சேட்டு வந்து ராமச்சந்திரனை பார்த்து பேசுறாங்க. அப்போ வந்து சொல்றாங்க, ஒருத்தவங்க இடையில வந்து கால் பண்ணுவாங்க, அவங்க நகை வந்து செய்ய சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவங்கள பத்தி ராமச்சந்திரன் கிட்ட சொல்றாங்க. அவங்க தங்கச்சிக்கும் அவங்க ஒய்ஃப்க்கும் வந்து பர்த்டே வருதான், அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து நகை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே ராமச்சந்திரன் யோசிக்கிறாரு, நம்ம வீட்லேயும் ஒருத்தருக்கு 3 பொண்ணுங்க இருக்காங்க, ஆனால் நாம அவங்களுக்காக எதுவுமே வந்து வாங்கலையே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.